அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, நாம் தமிழகத்தை ஆண்ட தலைவர்களை பற்றி பார்த்துருக்கோம் இல்லையா? ஸோ அந்த வரிசையில் இப்போது எம் பக்தவச்சலம் அவர்களை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். ஸோ இவருடைய இளம் பருவம். இவர் 1897 அக்டோபர் 9ஆம் தேதி பிறந்திருக்காரு. இவரோட பெற்றோர் பார்த்தீங்க அப்படின்னா மீஞ்சூர் கனகசபாபதி, மல்லிகா அம்மையார். அப்பா பேரு கனகசபாபதி, அம்மா பேரு மல்லிகா. மீஞ்சூர் கனகசபாபதி பக்தவச்சலம் என்னும் பெயரில் அழைக்கப்பட்ட இவர் அதுக்கப்புறமா மீ பக்தவச்சலம், அதாவது எம் பக்தவச்சலம் அப்படின்றதான் அவர் கூப்பிட்டுருக்காங்க. இவர் தாய் வழி உறவான தாய்மாமன் CN Muthurangam மற்றும் CN எவலப்பர் ஆகியோரால் வளர்க்கப்படுறாரு. இவரோட பள்ளிக்கல்வி பயின்ற நிறுவனங்கள் பார்த்தீங்க அப்படின்னா புரசைவாக்கத்தில் இருக்கக்கூடிய லுத்ரன் மிஷன் பள்ளியிலையும் மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய பினாத்தூர் சுப்பிரமணியம் உயர்நிலைப் பள்ளியில படிச்சிருக்காரு. இவரோட உயர்கல்வி பயின்ற நிறுவனங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பிரசிடென்சி காலேஜ், சென்னை மாநில கல்லூரிலையும் அதுக்கப்புறமா சென்னை சட்டக்கல்லூரியில் படிச்சிருக்காரு. பொது வாழ்க்கை. இவர் அல்லாடி கிருஷ்ணன் சாமி கிட்ட இளம் வழக்கறிஞராக வேலை பார்த்துருக்காரு. ஸோ இவர் அல்லாடி கிருஷ்ணன் சாமி கிட்ட ஜூனியர் அட்வொகேட்டாக வேலை பார்த்துருக்காரு. அன்னை பெசன்ட் தொடங்கிய தன்னாட்சி இயக்கத்தில் பணியாற்றிருக்காரு. அன்னை பெசன்ட் தொடங்கிய தன்னாட்சி இயக்கத்தில் வேலை பார்த்துருக்காரு. 1922 தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் உறுப்பினராக மாறுறாரு. ஸோ 1922 தமிழ்நாடு காங்கிரஸில் ஒரு மெம்பராக ஜாயின் பண்ணுறாரு. இவர் காங்கிரஸின் கொள்கைகளை பரப்புரை செய்ய இந்தியா அப்படின்ற ஒரு நாளேட்டை ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஆனால் இதுக்கு முன்னாடியே இந்த இந்தியா அப்படின்ற பெயரில் பாரதியார் ஒரு பத்திரிகையை நடத்தினார். இவர் சென்னை மகாஜன சங்கத்தின் செயலாளராக கொஞ்ச காலம் வேலை பார்த்துருக்காரு. ஸோ சென்னை மகாஜன சங்கத்தின் செயலாளராக கொஞ்ச காலம் வேலை பார்த்துருக்காரு. இவர் பங்கேற்ற போராட்டங்கள்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ரவுலட் சத்தியாகிரகம் 1919, சைமன் குழு எதிர்ப்பு போராட்டம் 1928, வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகம் 1930, சட்டமறுப்பு இயக்கம் 1932, தனிநபர் சத்தியாகிரகம் 1940, வெள்ளையனே வெளியேறு இயக்கம் 1942. ஸோ இவர் பங்கேற்ற போராட்டம்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 1919 ரவுலட் சத்தியாகிரகம், 1928 சைமன் குழு எதிர்ப்பு போராட்டம், 1930 வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகம், 1932 சட்ட மறுப்பு இயக்கம், 1940 தனிநபர் சத்தியாகிரகம், 1942 வெள்ளையனே வெளியேறு இயக்கம்.
1932 விடுதலை தினம் கொண்டாட்டம் காரணமாக இவர் வந்து கைது செய்யப்பட்டு 6 மாதம் சிறையில் அடைக்கப்படுறாரு. ஸோ 1932 விடுதலை தினம் கொண்டாட்டம் அது காரணமாக அவரை கைது பண்ணி 6 மாதம் ஜெயிலில் போட்டுறாங்க. லாகூர் காங்கிரஸ் கூட்டத்தொடரில் 1929 ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 26 விடுதலை தினம் கொண்டாடப்பட வேண்டும் அப்படின்ற ஒரு முடிவு எடுக்கப்படுது. இவர் சென்னை மாநகராட்சியின் துணை மேயராக பணியாற்றுறாரு. எப்போ அப்படின்னா 1936லேருந்து 1937 வரைக்கும். ஸோ 1936லேருந்து 1937 வரைக்கும் சென்னை மாநகராட்சியின் துணை மேயராக ஒரு பணியாற்றுறாரு. 1937 நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெறாரு. 1946 நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு மீண்டும் வெற்றி பெற்று இவர் அதன் பின்னர் கீழ்கண்ட முதல் அமைச்சர்களின் அமைச்சரவையில் இடம்பெறாரு. ஸோ அதுபடி பார்த்தோம் அப்படின்னா 1946 பொதுப்பணி டி பிரகாசம் அமைச்சரவை, 1947 பொதுப்பணி ஓமந்தூரார் அமைச்சரவை, 1949 செய்தி மற்றும் பொதுப்பணி குமாரசாமி ராஜா அவரோட அமைச்சரவையில் இருந்திருக்காரு. 1953 வேளாண்மை ராஜாஜியோட அமைச்சரவையில் இருந்திருக்காரு. 1954 வேளாண்மை மற்றும் தொழில்துறை காமராஜரோட அமைச்சரவையில் இருந்திருக்காரு. 1957 உள்துறை காமராஜரோட அமைச்சரவை. 1962 நிதி மற்றும் கல்வி காமராஜருடைய அமைச்சரவை. எம் பக்தவச்சலம் குழு. பெண் கல்விக்கான தேசிய council, the National Council for Women Education. பெண்களின் கல்வி தொடர்பாக பொதுமக்களின் ஒத்துழைப்பை பெற எம் பக்தவச்சலம் தலைமையில் 1963 ஒரு குழுவை அமைச்சது. இந்த குழுவின் முக்கிய பரிந்துரைகள் பார்த்தீங்க அப்படின்னா, அனைத்து மாநிலங்களும் துவக்கப்பள்ளிகள் பெண் ஆசிரியர்களை நியமிக்க வேண்டும் அப்படின்றதும், பெண் குழந்தைகளை அதிக அளவில் பள்ளிகளில் சேர்ப்பதற்கு ஒரு மேற்பார்வையிடும் அமைப்பு நிறுவப்பட வேண்டும் அப்படின்றதும், பெண் குழந்தைகளுக்கு அளிக்கப்படும் கல்வியானது ஹன்சா மேத்தா குழு 1962 வழங்கிய வழிகாட்டுதலின்படி மேம்படுத்தப்பட வேண்டும், குடும்ப அறிவியல் பாடம் அதாவது டொமஸ்டிக் சயின்ஸ் கட்டாயம் ஆக்கப்பட வேண்டும் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. மத்திய சமூக நலத்துறையினால் உருவாக்கப்பட்ட மேன்மையான பாடப்பகுதிகளை 18 வயதிற்கு மேல் உள்ள பெண்களுக்கு கற்பிக்க வேண்டும் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க.
மாநில அரசானது மாநாடுகள், ஆய்வரங்கம் மற்றும் ஒலி ஒளி காட்சி பதிவுகள் மூலம் பொதுமக்களிடம் பெண் கல்வியின் முக்கியத்துவத்தை வந்து உணர்த்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மத்திய அரசானது பெண் கல்விக்காக அதிக அளவில் பொருளாதார உதவியை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆசிரியர் பயிற்சி நிறுவனங்களில் ஊரக பகுதி பெண்களுக்கு இடஒதுக்கீடு வந்து அளிக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருந்தாங்க. முதலமைச்சர் 1963 கேப்லான் படி அப்போதைய தமிழக முதலமைச்சர் காமராஜர் பதவி விலகினார். அவரை தொடர்ந்து பக்தவச்சலம் முதலமைச்சராக பொறுப்பேற்கிறாரு. இவரோட அமைச்சரவையில் பார்த்தீங்க அப்படின்னா பி கக்கன் உள்துறை, ஆர் வெங்கட்ராமன் தொழில்துறை மற்றும் மின்சாரம், ஜோதி வெங்கடாச்சலம் சுகாதாரம், வி ராமையா பொதுப்பணி, NSS Mandradirayar உணவு, SMA Majeed உள்ளாட்சித்துறை, பூ ராகவன் செய்தி மற்றும் விளம்பரம். இவரோட ஆட்சியின் பொழுது 1963 RSS இயக்க தலைவர் கோல்வால்கர் விவேகானந்தருக்கு கன்னியாகுமரியில் நினைவு மண்டபம் அமைக்க ஏக்நாத் ரானடே தலைமையில் ஒரு குழு அமைச்சு பொதுக்குழு அதற்கு பக்தவச்சலம் எதிர்ப்பு தெரிவித்தார். அதுக்கப்புறமா அத்திட்டத்திற்கு நிர்பந்தம் காரணமாக அனுமதியும் வழங்கியிருக்காங்க. மாணவர்களுக்கான நலத்திட்டங்கள் 1964 3 தடுப்பூசி திட்டத்தை, ட்ரிபிள் வேக்சின் அந்த திட்டத்தை பள்ளியில் சேரும் வயதில் குழந்தைகளுக்கு வந்து இவர் நடைமுறைப்படுத்துகிறாரு. ஸோ அதாவது ப்ரீ ஸ்கூல் கோயிங் சில்ட்ரன்ஸுக்கு இந்த ட்ரிபிள் வேக்சின் அப்படின்ற திட்டத்தை வந்து 1964 இவர் கொண்டு வராரு. இவரின் ஆட்சியின் பொழுது பள்ளிகளில் மருத்துவ மேற்பார்வை இடம், அதாவது ஸ்கூல் மெடிக்கல் இன்ஸ்பெக்ஷன் ப்ரோக்ராம் கொண்டு வரப்பட்டு பள்ளி மாணவர்களின் உடல்நலமானது காக்கப்பட்டிருக்கு. இந்து அறநிலையத்துறையின் கீழ் உள்ள திருக்கோயில்களின் நிதியிலிருந்து பள்ளிகள், கல்லூரிகள், மாணவர் விடுதிகள் போன்ற சமுதாய நலத்திட்டங்களை தொடங்கலாம் அப்படின்ற சட்ட திருத்தம் இவர் வந்து கொண்டு வந்திருந்தார். 1966 இவரின் ஆட்சியின் பொழுது மதுரை பல்கலைக்கழகம் தொடங்கப்படுது. ஸோ 1966 இவரோட ஆட்சி காலத்தில் தான் இந்த மதுரை பல்கலைக்கழகம் அப்படின்றது தொடங்கப்பட்டிருக்கு. நீர் மேலாண்மை. இவர் தொடங்கிய நீர்மின் திட்டங்கள் கோதையாறு நீர்மின் திட்டம், சர்க்கார்பதி நீர்மின் திட்டம், சோலையாறு நீர்மின் திட்டம், மணிமுத்தாறு நதி திட்டம், கல்லிடைக்குறிச்சி, கடனா நீர்ப்பாசன திட்டம், அம்பாசமுத்திரம் ஆகியவை இவரால் நிறைவேற்றப்பட்டன. இவரின் ஆட்சியின் பொழுது கன்னியாகுமரி மாவட்டத்தில் பேச்சிப்பாறை அணை, பெருஞ்சாணி அணை ஆகியவை கட்டி முடிக்கப்பட்டிருக்கு. சந்தித்த நெருக்கடிகள். இவர் முதலமைச்சராக இருந்த பொழுது கீழ்கண்ட சிக்கல்களை சந்திச்சிருக்காரு. என்ன அப்படின்னா, உணவுப் பொருட்கள் தட்டுப்பாடு, ஸோ அரிசி தட்டுப்பாடு அப்போ இருந்திருக்கு. விலைவாசி உயர்வு, இந்தி எதிர்ப்பு போராட்டம், இந்தி எதிர்ப்பு போராட்டம். ஸோ இந்த மூணுத்தையும் அவர் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்காரு. உணவுப் பொருட்கள் தட்டுப்பாடு, விலைவாசி உயர்வு, இந்தி எதிர்ப்பு போராட்டம். பொருட்களின் விலைவாசியை கட்டுப்படுத்த இவர் வருவாய்த்துறையில் ஊழல் தடுப்பு பிரிவை, அதாவது விஜிலன்ஸ் செல்ல தொடங்குறாரு. இவர் மக்களுக்கு தேவையான பொருட்கள் கூட்டுறவு அமைப்புகள் மூலம் கொடுத்தாரு. ADT 27 என்ற புதிய வகை நெல் விதையை அறிமுகப்படுத்துகிறார். ADT 27 அப்படின்ற ஒரு புதிய நெல் வகையை இவர் வந்து அறிமுகப்படுத்துகிறாரு. இவர் பண்ணை மேலாண்மை திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்துகிறாரு. பண்ணை மேலாண்மை திட்டத்தை அறிமுகப்படுத்துகிறாரு. இந்தி எதிர்ப்பு போராட்டம். எளிமையான முதல்வர், நேர்மையான முதல்வர், ஊழல் குற்றச்சாட்டிற்கு ஆளாகாதவர் போன்ற சிறப்புகளை பெற்ற இவரின் ஆட்சியின் பொழுது நடைபெற்ற இந்த இந்தி எதிர்ப்பு போராட்டமானது தமிழக வரலாற்றை மாற்றி போட்ட ஒரு நிகழ்வாகும். மத்திய அரசின் மொழிக் கொள்கைகளை சமரசமின்றி பின்பற்றியவர் இவர். அதுவே இவருக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் தமிழகத்தில் எதிராக அமைந்து போனது. 1835ஆம் ஆண்டு முதல் பிரிட்டிஷ் இந்தியாவின் ஆட்சி மொழியாக ஆங்கிலம் இருந்து வந்தது. 1835ஆம் ஆண்டு முதல் பிரிட்டிஷ் இந்தியாவின் ஆட்சி மொழியாக ஆங்கிலம் வந்து இருந்துச்சு. விடுதலை போராட்டத்தின் பொழுது சுதந்திர இந்தியாவின் தேசிய மொழியாக இந்தியை கொண்டு வர வேண்டும் என்று தேசிய தலைவர்கள் விரும்பினாங்க. ஸோ விடுதலை போராட்டத்தின் பொழுது சுதந்திர இந்தியாவின் தேசிய மொழியாக இந்தியை வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தேசிய தலைவர்கள் வந்து விரும்புகிறாங்க. ஆனால் காங்கிரஸ் உறுப்பினர்கள் மற்றொரு பிரிவினர் இது குறித்து மாற்று கருத்து சொல்கிறாங்க. அதனால் இதனை களைவதற்கு ஒரு குழு அமைத்தனர். அதில் முக்கியமானவங்க யார் யார் அப்படின்னா N Gopalaswami Ayyangar, N Gopalaswami Ayyangar, D D Krishnamachari, Alladi Krishnaswami, K M Munshi, PR Ambedkar, Abul Kalam Azad, Syama Prasad Mukherjee, K. Santhanam. இந்த குழுவினர் ஒரு திட்டத்தை முன்மொழிந்தனர். அது முன்ஷி ஐயங்கார் திட்டம், முன்ஷி ஐயங்கார் ஃபார்முலா அப்படின்னு அழைக்கப்பட்டுச்சு. இந்த குழு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்துறாங்க. அந்த திட்டத்தோட பெயர் என்ன அப்படின்னா முன்ஷி ஐயங்கார் திட்டம், முன்ஷி ஐயங்கார் ஃபார்முலா. இதன் பரிந்துரைகள் மூலம் காங்கிரஸ் கட்சி உறுப்பினர்கள் இடையே ஆட்சி மொழி குறித்து உடன்பாடு எட்டப்படவில்லை. அதுக்கப்புறமா ராஜேந்திர பிரசாத் தலைமையில் கூடிய அரசியல் நிர்ணய சபையானது 1949 செப்டம்பர் 14 இந்தியை இந்தியாவின் ஆட்சி மொழியாக ஏற்றுக்கொண்டுச்சு. ஸோ 1949 செப்டம்பர் 14 ராஜேந்திர பிரசாத் தலைமையில் கூடிய அந்த அரசியல் நிர்ணய சபை பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவோட ஆட்சி மொழியாக ஏற்றுக்கிட்டாங்க. செப்டம்பர் 14ஆம் தேதி இந்தி தினமாக, அதாவது ஹிந்தி திவாஸாக கொண்டாடப்பட்டு வருகிறது. செப்டம்பர் 14 வந்து இந்தி தினம், ஹிந்தி திவாஸ் டேவாக வந்து நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்து ஜனவரி 15 ஆண்டுகள் வரை ஆங்கிலம் தொடர்ந்து ஆட்சி மொழியாக பயன்பாட்டில் இருக்கும். 1965க்கு பின்னர் ஆங்கிலம் ஆனது ஆட்சி மொழியாக தொடர்வதற்கு நாடாளுமன்றம் சட்டம் இயற்றலாம் என கூறப்பட்டது. 343வது சட்டத்தின்படி தேவநாகரி வடிவத்திலான இந்த இந்தி மொழியே இந்தியாவின் ஆட்சி மொழியாகும். 1955 ஆட்சி மொழி ஆணையமானது பிஜி கேர் தலைமையில் அமைக்கப்படுது. இது தனது பரிந்துரைகளை 1956 வழங்குச்சு. இதன் பரிந்துரைகளை ஆராய 1957 கோவிந்த் வல்லபந்த் தலைமையில் ஒரு பாராளுமன்ற குழு அமைக்கப்படுது. இவை இந்தி மொழியை பல்வேறு தளங்களில் பரப்புனாங்க. மேற்கண்ட நிகழ்வுகளை இந்தி திணிப்பு என்று தமிழகத்தில் உள்ள அண்ணா தலைமையிலான திமுக கருதியது. அண்ணா கொடுத்த நெருக்கடி காரணமாக நேரு அவர்கள் 1959 ஆகஸ்ட் 7 நாடாளுமன்றத்தில் ஒரு வாக்குறுதியை அளிக்கிறாரு. இது நேருவின் வாக்குறுதி என அழைக்கப்பட்டது. அது என்ன அப்படின்னா, இந்தி திணிப்பு இருக்கவே கூடாது, ஆங்கிலம் ஆனது ஒரு கூடுதல் இணைய மொழியாக, அதாவது அசோசியேட் அடிஷனல் லாங்குவேஜாக இருக்கும். 1963 ஆட்சி மொழி சட்டம் கொண்டு வரப்பட்டது. அதன்படி 1965 ஜனவரி 26ஆம் தேதி முதல் இந்தி மட்டுமே இந்தியாவின் ஆட்சி மொழியாக இருக்கும். இந்திக்கு துணையாக ஆங்கிலம் பயன்படுத்தலாம். மே என்ற பதம் மூலம் ஆங்கிலம் ஆட்சி மொழியாக பயன்படுத்தலாம் அல்லது பயன்படுத்தாமலும் போகலாம் என்று தெரிய வந்தது.
இதன் சாரம் என்னவெனில், 1965க்கு பிறகு மத்திய அரசின் வேலைவாய்ப்பிற்கான தேர்வுகளில் UPSC மற்றும் பல வினாத்தாள்கள் இந்தி மொழியில் கட்டாயம் இருக்கும். அதே வேளையில் வினாத்தாள்கள் ஆங்கிலத்திலும் இருக்கலாம் அல்லது இல்லாமலும் போகலாம். இதுதான் தமிழ்நாட்டில் எழுந்த இந்தி எதிர்ப்பு போராட்டத்திற்கான அடிப்படையாகும். தமிழக கட்சித் தலைவர்கள், குறிப்பாக அண்ணாதுரை அவர்கள் இதன் பாதிப்பை முன்கூட்டியே உணர்ந்து கூறினார். 1964 நேரு காலமாறாரு. 1965 ஆட்சி மொழி சட்டம் நடைமுறைக்கு வரும் முன்னரே நேருவின் வாக்குறுதிகள் சட்டமாக்கப்பட வேண்டும் அப்படின்னு அண்ணா கேட்டுக்கிறாரு. ஆனால் இவருடைய வேண்டுகோள் ஏற்றுக்கொள்ளப்படலை. 1965 ஜனவரி 26க்கு முன்னாடியே அண்ணா தலைமையிலான திமுக மட்டுமே ஆட்சி மொழி சட்டத்தின் குறைகளை சுட்டிக்காட்டி போராடி வந்தது. ஆனால் ஆட்சி மொழி சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் பொழுது அது கட்சி சார்பற்ற மாணவர்களிடம் பரவியது. பின்னர் மாநிலம் முழுவதும் உள்ள மாணவர்கள் இந்தி திணிப்பை எதிர்த்து போராடத் தொடங்குறாங்க. ரயில் மறியல், பொது வேலை நிறுத்தம் என போராட்டம் அடுத்த நிலைக்கு சென்று பொதுமக்களின் ஆதரவை பெற்றது. மத்திய அரசில் அமைச்சராக பதவி வகித்து வந்த சி. சுப்பிரமணியன் மற்றும் ஓ.வி. அழகேசன் ஆகியோர் ஆட்சி மொழி சிக்கல் தொடர்பாக ராஜினாமா செய்வதாக அறிவிக்கிறாங்க. பக்தவச்சலத்தினால் போராட்டத்தினை முடிவுக்கு கொண்டு வர இயலவில்லை. தமிழகத்திற்கு துணை இராணுவம் வந்தது. தமிழக மாணவர்களின் கோரிக்கைகளில் முக்கியமானவை: அரசியலமைப்பின் பகுதி 17ஐ நீக்க வேண்டும். மத்திய அரசின் வேலைக்கான தேர்வுகள் ஆங்கிலம் மற்றும் 8வது அட்டவணையில் உள்ள மொழிகளிலும் நடத்த வேண்டும். ஸோ மத்திய அரசினுடைய வேலைக்கான அந்த தேர்வுகளில் பார்த்தீங்க அப்படின்னா ஆங்கிலம் மற்றும் 8வது அட்டவணையில் இருக்கக்கூடிய மொழிகளையும் நடத்தணும் அப்படின்ற சொல்லியிருக்காங்க. 1950ற்கு முன்னர் இருந்தது போல ஆங்கிலம் மட்டுமே ஆட்சி மொழியாக இருக்கணும் அப்படின்றது கேட்குறாங்க. ஸோ இந்த மூணும் தான் மாணவர்களுடைய போராட்டத்தில் அவங்க முன்வைச்ச கோரிக்கைகள். அதுக்கப்புறமா மத்திய அரசும் மாணவர் போராட்டத்தின் நியாயமான கோரிக்கைகளை ஏற்க முன்வருவதாக அறிவிக்கிறாங்க. மாணவர்கள் போராட்டத்தை நிறுத்தி வைப்பதாக 1965 மார்ச் 14 அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கிறாங்க.
பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி நேருவின் வாக்குறுதியை பின்பற்றுவதாக உறுதியளித்தார். ஸோ தமிழகத்தில் இந்த இந்தி எதிர்ப்பு போராட்டம் விளைந்த நன்மைகள் என்னென்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, மத்திய அரசின் வேலைவாய்ப்பிற்கான எழுத்து தேர்வுகள் ரிட்டன் டெஸ்ட்டில் பிராந்திய மொழிகள் எழுத வாய்ப்பு வந்து உருவாச்சு. இப்போ நம்ம தமிழ் எழுதுகிறோம் இல்லையா, ஸோ அது மாதிரி அந்த வாய்ப்பு வந்து அதனால தான் கிடச்சிது. நேரு வாக்குறுதியை 1967இல் கொண்டு வரப்பட்ட ஆட்சி மொழி சட்டம் திருத்த சட்டமானது. ஸோ நேரு வாக்குறுதியை 1967இல் கொண்டு வரப்பட்ட ஆட்சி மொழி சட்டமானது, அதாவது ஆங்கிலம் ஆட்சி மொழியாக தொடரும் அப்படின்றத சொல்கிறாங்க. 1967ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி இழந்த காங்கிரஸ் அதற்கு பிறகு தமிழகத்தில் ஆட்சி அமைக்கவே இல்லை. தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சியின் கடைசி முதலமைச்சராக பக்தவச்சலம் தான் இருந்தார். இவர் 1987 பிப்ரவரி 13ஆம் தேதி இயற்கை எழுதினார்.